TubeTamil காணொளி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது எகிப்து நாட்டிலே மூன்று நாள்களுக்கான சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வாக்கெடுப்பு எதற்காக நடைபெறுகின்றது என்று கேட்கின்றீர்களா? எகிப்து நாட்டில் இருக்கின்ற சர்வாதிகார இராணுவ சர்வாதிகார அதிபர் அப்துல் பாட் அல் சசி அவர்கள் தன்னுடைய ஆட்சி பருவத்தை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை நீட்டிப்பு செய்வதற்கான தேர்தலை இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த தேர்தல் இன்று, நாளை, நாளை மறுதினம் ஆகிய மூன்று தினங்கள் நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்தலானது நாட்டினுடைய அடிப்படை சட்டங்களை மீறிய தேர்தல் அப்படி என்று சொல்லி எதிர்க்கட்சியினர் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த தேர்தலில் அப்துல் பாட் அல் சசி சுமார் எண்பது வீதமான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்றே கணிப்புகள் கூறுகின்றன. மக்கள் இவரை ஆதரிக்கின்றார்கள், ஆகவே அவர் வெற்றி பெறுகின்றார். இவருடைய இருத்தல் காரணமாக எகிப்து நாட்டிலே அமைதியும் ஒருமைப்பாடும் அந்த மக்களிடையே பழைய குழப்பங்கள் நீங்கிய ஒரு நிலையும் காணப்படுவதாக வாக்காளர்களில் பலர் கூறுகின்றார்கள். இதன் காரணமாக ஒரு சர்வாதிகாரியாகிய தனி மனிதனை ஆதரிக்கின்ற போக்கானது எகிப்தினுடைய சர்வாதிகார ஆட்சி வரலாற்றில் இருந்து மாறாத நோயாக இன்னமும் தொடர்கின்றதா என்கின்ற கேள்விகளையும் இது எழுப்பியிருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இந்த தேர்தலில் அவர் எண்பது அல்லது தொண்ணூறு வீதமான வாக்குகளை பெற்று வெற்றி பெறலாம். இப்பொழுது ஆப்கானிஸ்தானினுடைய தலைநகர் காபூலிலே தலபான்களுக்கும் அரச படைகளுக்கும் இடையே கடும் மோதல் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தாக்குதலை தலபான்கள் தான் நடத்துகின்றார்கள் என்று மேலை நாடுகள் சொன்னாலும், ஆனால் உறுதி செய்யப்படாத ஆயுத குழு ஒன்று இந்த மோதலில் குதித்திருப்பதாக கூறப்படுகின்றது. ஆப்கானிஸ்தானின் உடைய தகவல் தொடர்பு துறை அமைச்சகத்தின் மீதாக இந்த தாக்குதல் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை ஆப்கானிஸ்தானிலே தலபான்களுக்கு இடையே ஆன பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது கட்டாரில் ஆறாவது அல்லது ஏழாவது தடவையாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு பெரும் சிக்கல் இருப்பதாக சர்வதேச செய்தியாளர்கள் கூறுகின்றார்கள். அமெரிக்கா தான் தலபான்களுடன் இப்பொழுது கட்டாரில் பேச்சுக்களை நடத்துகின்றது. ஆனால் ஆப்கானிஸ்தான் அரசு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அவர்கள் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளவில்லை. ஆப்கானிஸ்தான் அரசு தானே நிர்வாகத்தை நடத்துவதாகவும் அதிகாரத்தை வழங்கும் பீடம் என்றும் கூறுகின்றது. தலபான்கள் அதை ஏற்கவில்லை. தலபான்கள் அவர்கள் ஒட்டுண்ணி அரசு என்று கூறுகின்றார்கள். எனவேதான் உடன்பாடு காணப்பட முடியவில்லை. அமெரிக்காவுடன் ஆப்கானிஸ்தான் பிரச்சனைக்கு கட்டாரில் பேசி என்ன பயன் என்பது தலபான்களுடைய கேள்வியாக இருக்கின்றது. இதனால் தலபான்கள் பேச்சுவார்த்தையிலிருந்து விலகி சென்றிருக்கின்றார்கள். இதுதான் இப்போதைய தலபான்களினுடைய நிலைமை. தலபான்கள் பேச்சுவார்த்தையில் குறித்திருக்கின்ற காரணத்தினால் இனந்தெரியாத நபர்களினுடைய ஒரு தாக்குதல் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.